வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இப்போ வந்து என்கிட்ட பணமே இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? முதல்ல நான் இந்த விஷயங்கள் வந்து சொல்லும் போது நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது என்னென்னா, இது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வீடியோவில் கொடுத்துட முடியாது. இப்போ ப்ராப்ளம் என்னென்னா, எல்லாருடைய கொஸ்டின்ஸ் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது, இது வந்து துறை ரீதியான கேள்விகள்ல. இப்போ நான் வந்து லாஸ்ட் டைம் பேசியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியா எக்ஸ்போர்ட் பற்றி பேசியிருந்தேன். நிறைய எனக்கு கொரிஸ் வந்துருச்சு, எப்படி பண்ணலாம், யார் பண்ணுறாங்க, எவ்வளோ பேமெண்ட் கிடைக்கும், எவ்வளோ நேரம் பண்ணணும், என்ன மாதிரி ஹையர் பண்ணுறாங்க, இதை நான் வந்து என்னோடய கண்டென்ட்டை டெவலப் பண்ணால் என்ன பண்ணணும், என்னோடய லாங்குவேஜை ஸ்ட்ராங் பண்ணால் என்ன பண்ணணும், நிறையா கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. பட் டைம் தான் இதாக இருக்குது. அதனால் என்ன என்கிட்ட கேட்கணுன்றதை முதல்ல நீங்கள் முடிஞ்ச பெஸ்ட் ஒரு ஆடியோ மெசேஜாக போட்டுருங்க. சரியா? இப்போ ஆடியோ மெசேஜ் இல்லாமல் எனக்கு கால் பண்ண ட்ரை பண்ணும்போது சார் ஃப்ரீயாக இருந்தால் பேசணும் உங்கள்கிட்ட அப்படி அது நடக்க மாட்டேங்குது. சரி, எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, உங்களை பற்றி நீங்கள் யார், என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட நிலைமை என்ன. இப்போ நான் வேலை செய்கிறேன், இல்லை வேலை தேடுறேன், என்ன வேலை செய்கிறதுல சம்பளம் பத்தல, எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும், இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் எனக்கு ஓரம் புரியும். எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஹாய் சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து எனக்கு நண்பர்களே புரிஞ்சுங்க. நான் நிறைய விஷயம் நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, டைம் முக்கியம் டைம் முக்கியம்னு பண்ணுறேன். இந்த கன்சல்ட்டிக்கு நான் கொஞ்ச நேரம் தான் டைம் கொடுக்குறேன், ஹார்ட்லி 1 ஹவரில். அதில் என்னோட ஆசை என்ன அப்படின்னா, ஆண்டர்பிரினர்ஸை கிரியேட் பண்ணணும். சரியா? அவங்களுக்கு வந்து சரியான தேடுதல் இருக்குது, தேடுதல் இருக்கவங்களுக்கு நம்ம சரியான ஒரு மென்டார் இல்லை, நம்ம வந்து சில விஷயங்கள் சொல்லித்தரோம், அவ்வளோதான். சரியா? அதனால் எந்த ஒரு லாப நோக்கமும் பார்க்காம பண்ணப்படுற விஷயங்கள் தான் இது. அதனால் வந்து என்ன கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட விஷயங்களை சொல்லி என்கிட்ட பேசுங்க. நீங்கள் யாருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு ஆடியோ சென்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களை கைட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிற இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரி. இதுக்குமே பணம்லாம் தேவைப்படாது, நம்ம ஆன்லைன்லேயே பண்ணலாம், இது வீட்டில் இருந்தே பண்ணலாம் நம்ம. சரியா? இது என்ன இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் டூர் சர்வீசஸ் அப்படின்றாங்க. மெடிக்கல் டூர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, medical tourism one of the fastest growing industry in the globe, right? அந்த ஃபாஸ்டஸ்ட் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் டூரிசம் இந்தியா வந்து நம்பர் 2ல இருக்கு. நம்பர் 1ன்றாங்க, நம்பர் 2ன்றாங்க. நம்ம அந்த ரேங்கிங்லாம் விட்டுருவோம். மெடிக்கல் டூரிசத்தில் கலக்கிட்டு இருக்கு நம்ம நாடு. ஏன்னா இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கம்மி. மற்ற கண்ட்ரிஸை யூரோப்பு யூஎஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் எல்லாருமே இந்தியாவுக்கு வர்றதுக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதுதான் நம்மளுடைய டார்கெட் பீப்புள், டார்கெட் ஆடியன்ஸ். நமக்கு யார் அப்படின்னா, யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்களுடைய டயக்னைஸ் பண்ணணும். நம்ம இந்த ரோல் வந்து ரொம்ப புண்ணியன்னு கூட நான் சொல்லுவேன். சரி, அதாவது கஷ்டப்படுற நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, பாகிஸ்தான் மாதிரி நாடுகள்லாம் வந்துட்டு இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஈவன் வந்து யூஎஸ்ல இருந்து கரீபியன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த வெஸ்ட் இண்டீஸ் இந்த சைடு யூரோப் நிறைய பேர் வராங்க, ஸ்ரீலங்கா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ், ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபாரினர்ஸ் அயல் நாட்டவர்களை இந்தியாவுக்கு வர வைக்கும் போது அவங்க மெடிக்கல் டூரிசம்னா பார்த்தாங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் டூரிசத்தை அரேஞ்ச் பண்ணுற விஷயங்கள் நமக்கு தெரியணும். ஒருத்தர் வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா எந்த ஹாஸ்பிட்டல் நமக்கு வந்து அஃபோர்டபுளாக இருக்கும், முதல்ல அதுதான் முக்கியம். வர்றது குவாலிட்டியாக இருக்கணும். இதுனா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அங்கேருந்து வராங்க, அதுக்கான நடைமுறை ப்ரொசீஜர்கள் நமக்கு தெரியணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தங்க வீசா எடுத்து டிக்கெட் போட்டு இங்கே வரணும்னா அதை நம்ம கைட் பண்ண தெரியணும். இதுக்கு வந்து ஏரியா அந்த ஜாகிரபிக்கல் நாலேஜ் முக்கியம். இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் தெரியணும். ஃப்ளைட்டு, வீசா இது எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. டவுட்டுனா கூட நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். Medical tourism, medical tour service மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. இதை நீங்கள் பண்ண கற்றுக்கணும். இதை பற்றியான விஷயங்கள் நிறைய இருக்குது நம்ம மெடிக்கல் டூரிசம் பற்றி சொல்கிறதுக்கு. இப்போ அங்கேருந்து டேப் பண்ணி கிளைண்ட்ஸை இங்கே கொண்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தங்க வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியோ எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டோ அதை டயக்னோஸ் பண்ணி திருப்பி அனுப்புகிற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு டூர் ஆர்கனைசர்ஸ் மாதிரி இருக்கும். இதில் நிறைய இருக்குது. டூர் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க ஃபாரின்லேருந்து வருவாங்க, சுற்றி பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கையோட இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்லதை பண்ணுறோம் நம்ம. சரியா? அவங்களோட நோய் குணமாகுது, அவங்களுக்கு எங்கே ஹாஸ்பிட்டல் தெரியாது. ஏன்னா ஆன்லைனில் இருக்கிறதுலாம் நிறைய ஃபேக்காக இருக்கும். ஆன்லைனை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அங்கேருந்து வராங்க அப்படின்னா சர்ச் பண்ணிலாம் வர முடியாது. ரெண்டாவது ஏமாந்துருவாங்க. இதை வந்து நிறைய மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, மெடிக்கல் டூரிசம் பண்ணுறவங்க இதில் நிறைய ஃப்ராட் வேலைலாம் பண்ணுறாங்க. இப்போ 1 லட்ச ரூபா சார்ஜ் ஆகிறது இவங்க 2 லட்சம் 3 லட்சம் ஃபாரினர்ஸ் அவங்களே கஷ்டப்பட்டு வராங்க. அப்போ நம்மளோட சார்ஜ் வந்து எப்படி இருக்கணும்னா அஃபோர்டபுளாக இருக்கணும். கம்மியான பர்சன்டேஜ் வச்சு நீங்கள் மெடிக்கல் டூரிசம் அந்த மெடிக்கல் டூர் சர்வீஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்ல லைஃப். இது வந்து கொஞ்சம் சேரிட்டி மைண்டோட பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ராஃபிட் வைங்க, வேணான்னு சொல்ல, கம்மியான ப்ராஃபிட் வைங்க, ஒரு 5% அது போதும். இது நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. த்ரூ ஃபோன் தான் பேச போகிறோம். அது வந்து இப்போ வாட்ஸ்அப் காலே இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸோடைய எல்லா டீட்டெயில்ஸும் தெரியணும். அப்புறம் நடைமுறை விசா சிக்கல்கள் என்ன, பாஸ்போர்ட், இந்த மாதிரி விஷயங்களும் தெரியணும். இதை ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் பற்றி அவங்க சார்ஜ் பண்ணுற ஃபீஸ், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் ஒர்க்கு ப்ளஸ்ஸு நடைமுறை பிரச்சனைகள், விசா, பாஸ்போர்ட், இந்த ட்ராவல் அசிஸ்டன்ஸ், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் இறங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏதாவது டவுட்டு தான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சி ஆன் டாப், கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.